கேது என்பது ஜீரணத்திற்கும், கேது என்பது செரிமானத்திற்கும். இங்கு ஜீரணம்னு எடுத்துங்களேன். இப்போ உதாரணம், ஒரு ஒருவருடைய ஜாதகத்துல கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை மிக அற்புதமாக சுத்தமாக நேர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். அது வாங்கிய சாரநாதனையும் நேர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால், அதாவது கேது ஒரு தடை, நீ சுத்தமாக இல்லை என்றால் அந்த இடத்தில் செல்வம் வளர்ச்சி அடையாது. சோதனை செஞ்சு பாருங்க அவங்க உங்க ஜாதகத்துல. ஏன்னா கேதுவை சுத்தப்படுத்தினால், உதாரணம் கோயில் கர்ப்ப கிரகத்தை சுத்தமாக வைத்திருந்தால், அலங்காரப்படுத்தி வைத்திருந்தால் அற்புதமாக காட்சி கொடுக்கிறாள், வரங்களும் கொடுக்கிறாள் அம்பாள். அப்ப இப்படி எடுத்துங்க, அம்மாவை அனுதினமும் தொழுது வர, அக்காளை அனுதினமும் தொழுது வர, ஆக பெண்களை வணங்கி வர நமக்கு எல்லா நிகழ்வுகளும் வளங்களும் கிடைக்கும். ஏனென்றால் கர்ப்பத்தில் தோன்றியவள் கேது. ஒரு சிறு துளி விந்துவில் ஒரு ஆண்மகன், நம்மளுடைய முடிவும் ஒரு பிடி சாம்பலில் இருக்கிறது. ஆக கேதுவை வணங்க அவரவர்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்தை வணங்கி வர வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும்.